ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 23. கடவுளிடம் நியாயமான கோரிக்கைகளை வைக்க வேண்டும். அதனால்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என்று தெரிந்தால் மட்டுமே அதை எங்களுக்கு கொடு என்று கண்ணபிரானிடம் கேட்கிறார்கள். அவர்கள் கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு, அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிட்டும். அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள். மாரி மழை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: மழைக்காலத்தில் மலை குகைக்குள்ளே தங்கியிருக்கும் தூங்கும் வீரமிக்க சிங்கமானது உறக்கம் தெளிந்து எழுந்து நெருப்பு உமிழ விழித்து பிடரி மயிர் சிலிர்க்குமாறு நாற்புறமும் திரும்பி திரும்பி உதறி சோம்பல் முறித்து நிமிர்ந்து கர்ஜித்து அந்த குகையிலிருந்து வெளிவருவதைப் போல நீ உன் திருமாளிகையில் இருந்து இங்கு எழுந்தருள்வாயாக. வனப்புடைய சீரிய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிவாயாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 23.